மேடம், இந்த டிக்டாக் செயலியை வந்து
டிக்டாக்கை தடுத்து அதில் முதல் சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன். ஏன்னா அதிகமாக எங்களை போன்றவர்களை வைத்து தான் அவங்க பரிகசித்து கொண்டிருக்கிறாங்க, கேலி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வரம்பு மீறி போகிறது. அது வந்து ஒரு விளையாட்டாக, ஒரு விருப்பமாக, அப்படி இருக்கிற ஒரு சந்தோஷப்படுவதற்காக செய்யப்பட்ட அந்த ஒரு திட்டம், அந்த ஒரு விளையாட்டு எப்படியோ போய்கொண்டு இருக்கிறது. அதனால் அது தடை செய்யப்படுவதாக இருந்தால் அதை நாங்களும் வரவேற்போம் என்பது எனது கருத்து.
ஒரு சட்டமன்ற தொகுதிகள் இடைத்தேர்தல் நடம் நடைபெறாமல் இருக்கு. இதை விமர்சிக்கும் ஸ்டாலின் வந்து மோடி தமிழ் தலைமையிலான பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தையும் அனைத்து அரசு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளும் பாஜகவின் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி போல செயல்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதாவது இப்போது காலையில் எழுந்த உடனே ஸ்டாலினுக்கு வந்து இன்றைக்கி என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்றை சொல்லணும் அப்படின்னு தினம் தினம் ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் இதில் ஒரு உண்மையும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக எதனால் இது அதற்கென்று கால அவகாசம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திருவாரூரில் ஏன் நிறுத்தப்பட்டது என்றால் அதற்கும் சரியான காரணத்தை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தேர்தல் ஆணையம் எடுக்கின்ற முடிவுகளை எல்லாம் பாஜக தான் எடுக்கிறது என்று சொல்வது மிக தவறு. இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் ஆணையம் வழக்காடு மன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் திருவாரூர் தேர்தலை ஒத்தி வைக்கும் பொழுது அதில் மத்திய அரசிற்கு தெரிவிக்கவில்லை, மத்திய அரசிற்கு அதை பற்றிய முழுமையான கருத்து தெரிவிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவர்களின் பதிலிலேயே இதற்கான பதில் இருக்கிறது என்பது எனது கருத்து.
மேடம், இந்த நேற்றைய தினம் வந்து நாடாளுமன்றத்தில் தம்பிதுரை அவர்கள் பேசும்பொழுது அதிமுக, அதாவது மத்திய அரசை வந்து கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. அதாவது தமிழக அரசுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணம் வந்து இது வரைக்கும் கிடைக்காம இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நிலுவைத் தொகைகள் சில பத்தாயிரம் கோடி வழங்கப்படாமல் இருப்பதா சொல்லியிருக்காங்க.
அதாவது இதற்கு நான் பதிலளிப்பதை விட நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் நேர்மறையாகவே நேரிடையாகவே பதிலளித்திருக்கிறார்கள். அந்த பதிலை நான் இங்கே மறுபடியும் வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் அவர் சொல்லியிருப்பது, மாநிலங்கள் எந்த விதத்திலும் வேண்டி கேட்டுக்கொள்கின்ற நிலையில் இல்லை. ஜிஎஸ்டி வருமானமாக இருக்கட்டும், பதினைந்தாவது நிதிக்குழு அறிக்கையாக இருக்கட்டும், குறிப்பாக ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இதில் வந்து மாநிலங்களுக்கான தொகை அதிகரித்திருக்கிறது, தமிழகத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இதற்கு முன்னால் உள்ள கொடுக்கப்பட்ட தொகையை விட அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு கிடைத்த தகவலின்படி அதிகமாக ஜிஎஸ்டி மூலம் வருமானம் பெற்ற முதல் மூன்று மாநிலங்களிலேயே தமிழகம் இருக்கிறது என்பது எனது கருத்து.
இல்ல, தமிழக தமிழகம் வந்து ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் தமிழகம் வந்து அதிக அளவில் வந்து பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு மாநிலம். அந்த வகையில பார்க்கும்போது மத்திய அரசுல இருந்து ஜிஎஸ்டி சம்பந்தமா நமக்கு கிடைக்க வேண்டிய தொகை என்பது அதிகமாக தான் இருக்கும். நம்ம மற்ற நம்ம நேற்று சொல்லப்பட்டதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தவிர்த்து இருக்கக்கூடிய இப்ப கல்வியில பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்ஏ அப்புறம் அந்த ஆர்எம்ஐஎஸ்ஏ போன்ற திட்டங்களுக்கு கிடைக்க வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கல. இப்படி பல்வேறு திட்டங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்காரு.
அதாவது நான் தமிழக பட்ஜெட்டை நினைவு கூறுகிறேன். தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி திட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி பிரதமரின் வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், இவை எல்லாமே மத்திய அரசின் அந்த உதவியோடு
தம்பிதுரை அவர்களுடைய நாடாளுமன்ற உரையை நீங்க அவருடைய தனிப்பட்ட கருத்தா எடுத்து பாக்குறீங்களா, இல்ல அதிமுகவுடைய கருத்தா பாக்குறீங்களா மேம்?
இல்லை, அவரோட கருத்து தனிப்பட்ட கருத்து என்பதைத்தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே மரியாதைக்குரிய எங்களது முரளிதர் ராவ் அவர்கள் பேட்டியில் சொல்லியிருக்கிறார்கள். அதனால முதலமைச்சர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார்கள், மத்திய அரசின் உதவியோடு தான் மாநிலத்தில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது என்றும், குறிப்பாக நீங்கள் இந்த சிறு விமானம் திட்டத்தில் சேலத்திற்கு வரும்பொழுது தெளிவாக முதலமைச்சர் பேசினார்கள், மத்திய அரசு இணக்கமாக இருப்பதனால தான் இப்படிப்பட்ட திட்டங்களை எங்களால் கொண்டு வர முடிகிறது என்று. அதனால அது அதிமுகவின் ஒட்டுமொத்த கருத்தாக இருக்காது என்பது எனது கருத்து.
ஆனா அதை ஜெய்
மேடம், அதே போல மேடம், இந்த சுதீஷ் அவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதாவது தேமுதிக பாஜகவோட கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதா சொல்லியிருக்காங்க. என்ன அளவுக்கு அந்த பேச்சுவார்த்தை இருக்கு?
இல்லை, எந்த அளவிற்குலாம் நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நிறைவடைந்து அதிகாரப்பூர்வமாக இடங்களை அறிவிக்கின்ற சூழ்நிலை வந்தால் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நாங்களே அறிவிப்போம். இப்பொழுது நடப்பதெல்லாம் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை.
மேம், அதிமுகவை திராவிட கட்சியா பாக்குறீங்களா இல்ல?
ரஃபேல் ரஃபேல் ஒப்பந்தம் ரஃபேல் ஒப்பந்தத்துல மோடி வந்து இடைத்தரகரா போல செயல்படுறாருன்னு ராகுல் வந்து குற்றம் சுமத்தியிருக்காரு.
அதாவது இடைத்தரகர்கள் ராகுல் காந்தி ஆட்சி செய்யும் பொழுதுதான் அதிகமாக இருந்தார்கள். அவர் எடை போட முடியாமல் இன்று இடைத்தரகர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். மோடியை முத சரியா எடை போட சொல்லுங்க. இன்னைக்கு ராகுலை போன்றவர்கள் இன்னைக்கு போஃபோர்ஸ்னாலும் சரி, டூ ஜினாலும் சரி, நிலக்கரி ஊழல்னாலும் சரி, காமன்வெல்த் ஊழல்னாலும் சரி, இதுல எல்லாத்துக்குமே காங்கிரஸின் பங்கு இருக்கின்ற பொழுது ஊழலை பற்றி காங்கிரஸ் எப்படி பேச முடியும்? அது மட்டும் இல்லை, பிரான்ஸ்ல இருந்தும் சரி, உச்ச நீதிமன்றத்திலிருந்தும் சரி, இதுல எந்தவித முறைகேடும் நடைபெறவில்லைன்னு. அது மட்டும் இல்லை, மோகன்ராஜ் என்ற முன்னாள் இராணுவ செயலாளராக பணியாற்றி இருந்தவர், நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவள் அல்ல சார்ந்தவன் அல்ல, ஆனால் ரஃபேல் ஒப்பந்தம் நடக்கும் பொழுது நான் செயலாளராக இருந்தேன். அப்போ எந்தவித முறைகேடும் நடைபெறலை. இன்ஃபேக்ட் நூற்றி நாற்பத்தெட்டு விமானங்களுக்கு நம்ம ஆர்டர் கொடுக்கணும். முதலாவதாக முப்பத்தி ஆறு விமானங்களுக்கு நாம் ஆர்டர் கொடுத்தோம். காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அதில் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. கிடப்பில் போடப்பட்ட அந்த ஆர்டரை நமக்கு பாதுகாப்பிற்கு ரஃபேல் போன்ற விமானங்கள் தேவை என்பதை மறுபடியும் அதை எடுத்ததே மோடி அவர்கள் தான். ஆக காங்கிரஸ் ஒரு ஏழு வருஷம் அதை பற்றி சிந்திக்காம இருந்தாங்க. அது மட்டுமல்ல, காங்கிரஸ் பேசும்போது இந்த விமானம் வேறு, இப்பொழுதுள்ள விமானம் வேறு. இப்பொழுதுள்ள விமானத்தில் பல பாதுகாப்பு தளவாடங்கள் அதிகரித்திருக்கிறது, அதனால இந்த விலை என்பதை தெளிவாக சொல்லி எந்த விதத்திலும் பிரதமரின் அலுவலகம் இதில் தலையிடவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒரு ஆங்கில பத்திரிகையில் மரியாதைக்குரிய மோகன்ராஜ் என்ற இராணுவ செயலாளரின் முழு பக்க இன்டர்வியூ இருக்குது, அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேம், உங்க பார்வையில் அதிமுக என்பது திராவிட கட்சியா இல்லையா மேம்? உங்க பார்வையில் அதிமுகவை திராவிட கட்சியா பாக்குறீங்களா இல்லையா?
அதாவது இன்றைய காலகட்டத்தில் எங்களது எதிரி கட்சி காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும்.
இல்ல நான் இல்ல உங்களுடைய பார்வையில் அதிமுக திராவிட கட்சிகள
உங்க கொள்கையை இப்ப கைவிட்டீங்களா மேடம்? மேடம், கொள்கையை
என்னோட என்னோட
திராவிட
கைவிட்டீங்களா மேடம்?
பார்வை இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்வை மட்டும்தான்.
கொள்கைகள்ல.
இல்ல, கலகங்கள் இல்லாத ஆட்சி அமைக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
மேடம், கொள்கையை கைவிட்டீங்களா மேடம்?
கலகங்கள் இல்லாத ஆட்சி அமைக்கும் தமிழகத்துல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அதாவது நாங்கள்
பாஜகவோட இணைய போறீங்க.